வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் சமையல் டிப்ஸ் பார்க்கலாம். சமையல் குறிப்பு பார்க்கலாம். நம்ம பால் பாயசம் செய்யும் போது பாயசம் செய்கிறதுக்கு பச்சரிசியை நல்லா களைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அப்புறமா பாலில் வேக வச்சு செஞ்சோம் செஞ்சுட்டு கொஞ்சம் சிறிது சிறிதாக பாலை சேர்த்துட்டு வந்தோம்னா பாயசம் நல்லா மணமாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். நம்ம கேசரி செய்யும் போது கடைசியாக கொஞ்சம் வறு கடலை மாவை வறுத்து அதில் போட்டு கிளறி செஞ்சோம்னா கொஞ்சம் சேர்ந்த மாதிரி இருக்கிறத விட நல்ல ஒரு வித்தியாசமான சுவையாகவும் இருக்கும். நம்ம இட்லி செய்யும் போது சில நேரம் வந்து இட்லி கெட்டியாக வந்துடும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா மீதம் இருக்க மாவில் ஒரு பச்சை அப்பளங்கள் ஒரு மூணு நாலு அப்பளத்தை எடுத்து தண்ணியில் நல்லா நனைச்சி மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு மாவில் கலந்து நம்ம செஞ்சோம்னா அந்த கெட்டித்தன்மை போய் நார்மலாக மிருதுவாக வரும். நன்றி.